PTN Cinema அன்புடன் வரவேற்கிறது. விஜய் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் கோட்டு. இந்த திரைப்படம் என்னன்னா அப்படியே காப்பி பேஸ்ட் உள்ள திரைப்படம் தான். என்ன திரைப்படம்னா நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த ராஜதுரை. இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் இரட்டை வேடத்தில் நடித்திருப்பார்கள். சுஜாதா மற்றும் ஆனந்தராஜ் போன்ற பலர் நடித்திருப்பார்கள். எஸ்.ஏ. சந்திரசேகர் இயக்கத்தில் 1993 வந்த இந்த திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு குடும்ப திரைப்படமாக உள்ள திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தில் வில்லனை பழி வாங்குவார் ஆனந்த்ராஜ் அவர்களை. ஒரு டயத்தில் அவர் பையன் எல்லாமே இதாகி இறந்துருவாங்க. அந்த டயத்தில் ஆனந்த்ராஜ் செயலில் இருந்து வெளியே வந்து கேப்டனோட பிள்ளைய வந்து அவர் ஒரு பாட்டு ஒரு சாங்லாம் இருக்கும். அந்த பாட்டுலாம் முடிஞ்ச பிறகு அவர் அப்படியே கடத்திட்டு போயிடுவார் ஆனந்த்ராஜ். கடத்திட்டு போயிட்டு அந்த பையனை வளர்ப்பார் ஆனந்த்ராஜ். வளர்த்து திரும்ப நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் போலீஸ் இடத்துல இருக்கிறனால அவரை போய் பழி வாங்குறதுக்கு தான் இவர் வளர்த்து இது பண்ணுவார். ஒவ்வொரு டயத்துலையும் பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்துலையும் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பார். அந்த கேரக்டரில் விஜய் அப்படின்னு தான் இருப்பார் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அந்த திரைக்கதை வசனம் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இந்த கோட் திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா அப்படியே காப்பி பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் ரெண்டு பேருமே எதிரும் புதிருமா இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் அதில் சொல்லுவார் கேப்டனு, நீதான்பா எனக்கு புள்ள, அவர் வளர்த்தாலும் எனக்கு நீதான்பா என் புள்ளன்னு சொல்லி ஆனந்தராஜை கட்டி பிடிச்சி பேந்து இது பண்ணுவார். அதே மாதிரி இந்த கோட் திரைப்படத்தில் மோகன் அவர்களை கட்டி பிடிச்சிட்டு அவர் என்ன இது பண்ணாலும் நீங்கள் தான்ப்பா என் அப்பா, நீங்கள் தான்ப்பா என் அப்பா அப்படின்னு சொல்லி ஒரு உசுரா இருக்கும்போது மோகன் அவர் நம்ம வளர்த்தாலும் நம்ம மேலே அன்பா இருக்கிறானேன்னு சொல்லி கட்டி பிடிச்சி ஒரு முத்தம் கொடுப்பாரு. அதே மாதிரி ஆனந்தராஜ் பண்ண அந்த சீனை அப்படியே இங்கே பண்ணியிருக்கிறார் வெங்கட் பிரபு. கோட் திரைப்படத்தில் ஒரு மாற்றங்கள் இருக்கும் தான் எதிர்பார்த்தது. காலிவுட் ரேஞ்சில் ஃபைட்டு எல்லாமே இருக்குது. கோட் திரைப்படத்தை நம்ம குறை சொல்ல முடியாது. இருந்தாலும் அந்த திரைப்படத்தை அப்படியே காப்பி பேஸ்ட்டு ராஜதுரை 2ன்னு தான் இப்போ ரசிகர் எல்லாருமே சொல்கிறாங்க. அப்படியே காப்பி பண்ணி வச்சிருக்காரு எல்லா படத்தையும் மிக்ஸ் பண்ணி. ஆனால் ராஜதுரை படத்தை அப்படியே மிக்ஸ் பண்ணியிருக்காரு. இன்னும் ராஜதுரை திரைப்படத்தில் 2 விஜயகாந்த், ஆனால் இதில் 3 விஜய் கொடுத்துருக்காங்க. ஒரு விஜய் அப்பா கூட இருக்கிறாரு, இன்னொரு விஜய் தான் தொலைஞ்சு போறாரு. அவர் தான் வில்லனை வந்து கிளைமேக்ஸில் ஃபைட்ஸ்னு ரெண்டு பேருக்குமே. இந்த கிளைமேக்ஸில் என்னன்னா கோட் திரைப்படத்தில் தளபதி விஜய் அவர்கள் அந்த கிரௌண்டில் பார்த்தீங்கன்னா IPL மேட்ச்சில் அவரை சுட்டு தள்ளிடுறாரு, அவர் அதில் இருந்தாரு. ஆனால் இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா ராஜதுரை படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கும் ரெண்டு பேருக்கும் ஃபைட் ஆகும். ஆனால் அந்த அப்பா பாசம் பிள்ளைங்கிறது அந்த பாசம் கரெக்டாக வரும்போது அவர் உணர்ந்து நம்ம அப்பாவோட சேரணும்னு நினைக்கும் போது பார்த்தீங்கன்னா இரண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து கிளைமேக்ஸ் காட்சியில் ஃபைட் சீன்லாம் நல்லாயிருக்கும். அப்படி ஒரு தத்ரூபமாக நமது எஸ்.ஏ. சந்திரசேகர் எடுத்திருப்பார். இதையும் தளபதி விஜய் அவங்க அப்பா தான் டைரக்ஷன் பண்ணியிருக்கிறாரு. அந்த திரைப்படத்தை அப்படியே வெங்கட் பிரபு அவர்கள் கொஞ்சம் அப்படியே காப்பி பண்ணி காப்பி பண்ணி உள்ளே கொண்டு வந்து சில குடும்ப கதைகள் எல்லாம் சொல்லி 3 மணி நேரம் படத்தை இழுத்து வச்சிருக்காரு சவ்வா. இதில் வேற நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களை கொண்டு வர ஏஐ தொழில்நுட்ப முறையில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சீன்லேயே மாஸ்க் போட்டு அவரோட இதில் உரிச்சு அப்படியே எடுக்கிற மாதிரி அவரை அப்படியே எடுத்து காமிச்சோடனே விஜயகாந்த் சார் வராரு. இது என்ன ஒரு தோற்றமாக பண்ணியிருக்கார் கேப்டன். ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒரு கால் மணி நேரம் பண்ணியிருந்தா கூட ரசிகர்களுக்கு ஒரு உற்சாகம் இருக்கும். அந்த படமும் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைஞ்சிருக்கும். பரவாயில்ல, எல்லாத்தையும் நல்லா பண்ணியிருக்காரு. கஷ்டப்பட்டு 350 கோடியில் பண்ணியிருந்தாலும் அந்த ராஜதுரை 2ன்னு தான் அந்த திரைப்படத்தை நம்ம சொல்ல முடியும். ஏன்னா கேப்டனும் அதில் இருக்கிறாரு. கேப்டன் விஜயகாந்த் ரசிகர்லாம் கேப்டன் இருக்காருன்னு ஆர்வத்தோட எல்லாரும் போய் பார்க்குறாங்க. கொஞ்சம் சீனில் வரணும்னு அதெல்லாம் எடுத்து இது பண்ணி வெளியில் விட்றாங்க. சந்தோஷம் இருந்தாலும் கோர்ட் திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் வெங்கட் பிரபு நல்லா பண்ணியிருக்கிறாரு. அது இந்த காலகட்டத்தில் இப்படியே தொழில்நுட்ப முறையில் பண்ணது ரொம்ப கஷ்டம் தான். ஆனால் ராஜதுரை 2 தான் இந்த திரைப்படத்தை ரசிகர்கள்லாம் இப்போ கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ராஜதுரை.